கீழ பட்டமுடையார்புரம் CSI தொடக்கப்பள்ளி புதிய கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா கோலாகலம். பேராயர் Rev டாக்டர் ARGST Barnabas பங்கேற்பு. ஆலங்குளம் அருகே கீழப்பட்டமுடையார்புரத்தில் TDTA தொடக்கப்பள்ளி புதிய பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நல்லூர் சேகரம் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் பிரே எஸ் ஜேம்ஸ் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் தொழிலதிபர் கோல்டன் செல்வராஜ், தொழிலதிபர்கள் செந்தில் ஜெயவேலன், முத்துராஜ், குறிப்பன்குளம் ஊராட்சித் தலைவர் சுப்பிரமணியன், ஆலங்குளம் ரச்சனியபுரம் சேகரம் தலைவர் ரெவரண்ட் ஜான் செல்வம், நல்லூர் சேகர உதவி குரு TNT Thangaprabhu, Karumpuliyuthu உதவி குரு TN TJS Kirubakar, Nallur சேகர பொருளாளர் எம் ஜனதா செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். TDTA பள்ளி தலைமை ஆசிரியை ஜான்சிராணி வரவேற்றார். தென்னிந்திய திருச்சபை திருநெல்வேலி திருமண்டலம் பேராயர் ரெவரண்ட் டாக்டர் ARGST Barnabas சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஜெபம் செய்து அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து முக்கிய பிரமுகர்கள் அடிக்கல் நாட்டினர். இந்த விழாவில் ஊர் பெரியவர் செல்லப்பா, TDTA பள்ளி ஆசிரியை பிருந்தா, திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் அன்னபுஷ்பம், சபை மூப்பர் டிரைவர் ஜெபராஜ், கீழப்பட்டமுடையார்புரம் CSI ஆலய சபை ஊழியர்கள் பூர்ணராஜா, மதன், சாமுவேல், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பெட்ரிசியா ஜோனி, ஆசிரியர் அருண்குமார், கரும்புலியூத்து கோயில்ராஜ், புகைப்பட கலைஞர் நாகராஜ், சபை ஊழியர்கள் பிரபு, தினகரன், ஐசக், ஜோசப், சிம்சோன் உட்பட கீழப்பட்டமுடையார்புரம் முக்கிய பிரமுகர்கள், நல்லூர் சேகரம், கீழப்பட்டமுடையார்புரம் சபை மக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.